வணக்கம் Money vikatan channel நண்பர்களே, இன்று நாம் பார்க்கிற போது ஐடிசி ஷேருடைய ஸ்டாக்குடைய ஃபண்டமெண்டல்ஸ் பற்றி பார்க்கலாம். ஐடிசி நிறுவனமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் வந்து நிறுவனம் தோற்றுவிக்கப்பட்டது. லார்ஜஸ்ட் சிகரெட் மேனுஃபேக்சராக வந்து இந்தியாவில் இருக்குது. ஐடிசி ஆப்ரேட் ஆப்ரேட் பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னாக்கா எஃப்எம்சிஜி சிகரெட்டில் செய்கிறாங்க. அதே மாதிரி எஃப்எம்சிஜி அதர்ஸ் சே பிஸ்னஸ் இருக்காங்க. பேப்பர் போர்ட்ஸ் இருக்காங்க. அப்புறம் பேக்கிங் அண்டு அக்ரி பிஸ்னஸில் இருக்காங்க. முக்கியமான கீ பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா பிஸ்னஸ் என்னென்ன செய்ய பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து எஃப்எம்சிஜி சிகரெட்ஸு. எஃப்எம்சிஜினா ஃபாஸ்ட் மூவிங் கன்சூமர் குட்ஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் வந்து இருக்க பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோட ஒப்பிடும்போது நாற்பத்தி ரெண்டு சதவீதம் வந்து இது இப்போ அதிக வளர்ச்சி கண்டுள்ளது. இது எண்பது பார்த்தீங்கன்னாக்கா இந்த கம்பெனியானது எண்பது சதவீதம் மார்க்கெட்டுனாக்கா இந்த எஃப்எம்சி சிகரெட்டில் வருதுன்னு சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமாக என்னென்ன பிராண்ட் பார்த்தீங்கன்னாக்கா Insignia, India Kings, Classic, Gold Flake, American Club, Wills Navy Cut, Players, Scissors, Capstan, Berkeley etcetera செய்கிறாங்க. இது இல்லாமல் இவங்க இந்த பிஸ்னஸ் வந்து ப்ராடக்ட் செஞ்சுருக்காங்க. எவ்வளோனாக்கா இருபத்தஞ்சி சதவீதம் பண்ணி பண்ணுறாங்க. இவங்க வந்து முக்கியமாக வருமான வளர்ச்சி பார்த்தீங்கன்னா ஏழு சதவீதமாக இருக்குது. இது இல்லாமல் எஃப்எம்சிஜியில் அதர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தாறு சதவீதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஃபினான்ஷியல் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருபத்தாறு பர்சன்ட்டாக செஞ்சுருக்காங்க. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இருபத்தஞ்சி பர்சன்ட்டாக இருந்திருக்குது. முக்கியமாக இந்தியாவில் பார்த்தீங்கன்னாக்கா எஃப்எம்சிஜியில் முக்கியமாக பேக்கேஜு ஃபுட்ஸு, பர்சனல் கேர் ப்ராடக்ட்லாம் செய்கிறாங்க. அது இல்லாமல் எஜுகேஷனையும் வந்து ஸ்டேஷ்னரி ப்ராடக்ட்ஸ், நோட்டு புத்தகம்லாம் செய்கிறாங்க. அப்புறம் அகர்பத்தி செய்கிறாங்க, மேட்சஸ் தீப்பெட்டிலாம் செய்கிறாங்க. இவங்க போர்ட்ஃபோலியோ பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி இதில் இருக்குது. இது இல்லாமல் இவங்க வந்து மதர் பிராண்டுன்னு பார்க்கும்போது இருபத்தஞ்சி இருபத்தஞ்சுக்கு க்ரோர் வந்து அக்ராஸ் இருபத்தஞ்சி ஹவுஸ் ஹோல்டுக்கு செய்கிறது, இருபத்தஞ்சி ப்ளஸ் சே ஹவுஸ் ஹோல்டு செய்கிறாங்க. இதில் கம்பெனி பிராண்ட் பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமாக ஆசீர்வாத ஆட்டா, மைதா மாவு, அதாவது கோதுமை பயன்படுத்துகிறாங்க. சன்ஃபீஸ்ட் பிஸ்கெட் நம்ம பயன்படுத்தக்கூடியது இருக்குது. பிங்கோ பிங்கோ இருக்குது. எப்பி எப்பி நூடுல்ஸு, பிஎம்ஆ அழகு சாதன பொருட்கள், கிளாஸ்மேட் நோட் புக் இருக்குது. மங்கள்தீப்பு தி அகர்பத்தி மற்றும் இது முக்கியமாக பங்கு வகிக்குதுன்னு சொல்கிறாங்க. இதில் செக்மெண்ட் பார்க்கும்போது இதோட வளர்ச்சி பார்த்தீங்கன்னா ஐந்து இயர் ஆன் இயர் பார்த்தீங்கன்னாக்கா ஐந்து சதவீத வளர்ச்சியை கொண்டுள்ளது. இது வந்து நல்ல ஹெல்த்தி க்ரோனை வந்து ஸ்டேபிள்ஸாக கரண்ட்ஸாக இருக்குன்னு சொல்கிறாங்க ஃபுட் ஐட்டத்தில். அடுத்து அக்ரி பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னாக்கா விவசாயத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஃபினான்சியலில் பதினேழு சதவீதமாக வளர்ச்சியை கொண்டுள்ளது. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பத்தொம்பது சதவீதமாக வளர்ச்சி இருந்திருக்குது. இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னாக்கா லார்ஜஸ்ட் எக்ஸ்போர்ட்டாக அக்ரிகல்ச்சர் இருக்காங்க, முக்கியமாக தயாரிப்பில். இதில் பார்த்தீங்கன்னாக்கா டொபாக்கோ லீவ்ஸ் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஸ்பைசஸ் வந்து செய்கிறாங்க. ஸ்பைசஸ்னாக்கா spices, coffees, pros frozen marines products products செய்கிறாங்க. இது இல்லாமல் ஃப்ரூட்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இது இல்லாமல் நியர்லி மூணு மெ மெட்ரிக் டன் வந்து இவங்க ஆனுவல் வால்யூம் வந்து க்ரோத் பண்ணுறாங்க. எங்கன்னாக்கா இருபத்தி ஸ்டேட்டில் செய்கிறாங்க. இருபது ப்ளஸ் அக்ரி வேல்யூ செயின்ஸை வந்து தொடர்ச்சி செய்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பேப்பர் போர்ட்ஸ் பேப்பரில் பார்த்தீங்கன்னாக்கா பேக்கிங்கில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆறு சதவீத வளர்ச்சியை கொண்டுள்ளது. இதே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பத்து வளர்ச்சி மாதிரி இருந்து இருந்திருக்குது. இதில் கம்பெனி பார்த்தீங்கன்னாக்கா லேட்டஸ்ட்டு ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க. அட்வான்ஸ் பேப்பர் யூஸ் பண்ணுறாங்க. இதில் பேப்பர் போர்டில் நூறு பர்சன்ட் வந்து தூய பேப்பரை பயன்படுத்துகிறாங்க. இதில் food paper boards, food grade boards, renewable and sustainable source எல்லாம் பயன்படுத்துகிறாங்க. ரீசைக்கிள் போர்ட்ஸு, அதாவது மறுசுழற்சி அட்டைகளை பயன்படுத்துகிறாங்க. எலக்ட்ரிக்கல் இன்சுலேஷன் பேப்பர்லாம் செய்கிறாங்க. Bio based berry coated boards, decorative laminate base base papers etcetera செய்கிறாங்க. இந்த செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு சதவீதம் இயர் ஆன் இயர் வளர்ச்சி இருக்குது. மெயின்லி பார்த்தீங்கன்னாக்கா வீக் டொமஸ்டிக் எக்ஸ்போர்ட் டிமாண்ட்லாம் இருக்கு இருக்குது. ஆனால் இம்பேக்ட் டு லோ காஸ்ட்டு, அதாவது சைனீஸ் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க லோ காஸ்ட்டில் சப்ளை பண்ணுறதுனால இவங்களுடைய மார்க்கெட்டை வந்து கொஞ்சம் அஃபெக்ட் செய்கிறாங்க. இது இல்லாமல் ஹோட்டல் பிஸ்னஸ் தான் ஐடிசியில் இருக்குது. இதில் எவ்வளோ வளர்ச்சினாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நாலு சதவீத வளர்ச்சியை கொண்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரெண்டு சதவீத வளர்ச்சி தான் இருக்குது. இது இல்லாமல் கம்பெனி ஃபாஸ்ட் க்ரோவிங் வந்து ஹாஸ்ப இந்த ஹோட்டல்லேயே ஹாஸ்பிட்டாலிட்டி செய்கிறாங்க. சயின்ஸ் அதாவது சயின்ஸ் இந்தியாவில் வச்சுருக்காங்க. அதாவது சயின்ஸ்னாக்கா தொடர்ந்து செய்கிறாங்க. அது இல்லாமல் ஆப்ரேட்டிவ் பார்த்தீங்கன்னாக்கா ரைட் அசட் மெத்தட், அதாவது ஓவர் முப்பு நூற்றி முப்பது ப்ராப்பர்ட்டிஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஆயி பன்னெண்டாயிரம் ரூம்ஸ் வந்து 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 வாடகை விட்றாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஐடிசி ஹோட்டல் லக்ஸரி செக்மெண்ட்டில் இருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னாக்கா luxury life style segment, welcome hotel, upscale segment பார்க்கும்போது ஸ்டோரியில் இந்த பௌட்டிக் ப்ரீமியம் செக்மெண்ட் பயன்படுத்துகிறாங்க. பர்ச்சூனு மிட் மார்க்கெட்லேயும் செய்கிறாங்க, அப்ஸ்கேலில் செக்மெண்ட் செய்கிறாங்க. அது இல்லாமல் இவங்க ஹெரிட்டேஜ் செக்மெண்ட்டும் செய்கிறாங்க. அது இல்லாமல் இருபத்தெட்டு நியூ ஹோட்டல்ஸ் வந்து சேர்க்கறதா சொல்லியிருக்காங்க போர்ட்ஃபோலியோவில். அது இல்லாமல் இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியில் கம்பெனி வந்து டிமேஜ், அதாவது பிரிச்சுட்டாங்க, ஐடிசி ஹோட்டல் பிரிச்சுட்டாங்க. இந்த ஐடிசி ஹோட்டலுக்கு கீழே தான் இந்த ஐடிசி ஐடிசி கீழே தான் ஐடிசி ஹோட்டலும் வருது. இதில் அதர் ஐடி இது இல்லாமல் ஐடி சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா ஐ ஐடிசி வந்து ஐடி சொல்யூஷன் செய்கிறாங்க, சொல்யூஷனை வந்து சாஃப்ட்வேர் இருக்காங்க. எவ்வளோனாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அஞ்சு சதவீதம் வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. இது ரெண்டாயிரத்தி ஃபினான்சியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நாலு சதவீதம் வளர்ச்சி தான் கொண்டு இருக்குது. இந்த கம்பெனி ஆஃபர்ஸ் பார்க்கும்போது முக்கியமாக டெக்னாலஜி சர்வீஸில் வந்து செய்கிறாங்க. பேங்கிங்கு, ஃபினான்ஷியல் சர்வீஸில், ஹெல்த் கேரில், மேனுஃபேக்சர் கன்சூமர் குட்ஸில், ட்ராவல்ஸில், ஹாஸ்பிட்டலில் ஐடிசி வந்து முக்கிய பங்கு வகிக்குது. இந்த இதனுடைய அக்விசிஷன் பார்த்தீங்கன்னா நூறு பர்சன்ட் வந்து பிளாசிய பிளாஸ் டெக்னாலஜி வந்து வாங்கிட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். என்னுடைய ஐடிசியுடைய ஜாகிரபிக்கல் ஸ்பீட்னாக்க எங்கெல்லாம் ரொம்ப விற்கிறாங்க பார்த்தீங்கன்னாக்கா உள்ளூர் சந்தை வந்து எண்பத்தி நாலு சதவீதம் வந்து வச்சுருக்காங்க. எண்பத்தி நாலு சதவீதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். அதே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எழுபத்தி சதவீதம் சதவீதம் வச்சுருக்காங்க. எக்ஸ்போர்ட் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதினாறு சதவீதமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூ ரெண்டில் பன்னெண்டு சதவீதம் எழுபத்தி ரெண்டு சதவீதமும் எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. இது இல்லாமல் குளோபலாக வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இதனுடைய முக்கியமாக கீ பாயிண்ட்ஸ் பார்க்கும்போது மார்க்கெட் கேப் பாருங்கள், லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தொரு கோடியாக இருக்குது. என்னுடைய கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா முந்நூற்றி ஐம்பத்தாக வர்த்தமாகி வருது இந்த டேட், இன்னைக்கு டேட்டு படி. அதாவது என்னுடைய ஹை லோ பார்த்தீங்கன்னாக்கா உயர்ந்தபட்ச விலை வந்து நானூற்றி எழுபத்தி ரெண்டாகவும் குறைந்தபட்ச விலை முந்நூற்றி நாற்பத்தஞ்சாக வர்த்தமாகி இருக்குது. என்னோடய ஸ்டாக் பி பார்க்கும்போது, ஸ்டாக் பின்னாக்கா price by P by E, அதாவது ப்ரைஸ் பை எர்னிங்ஸ் பார்க்கும்போது நம்ம ப்ரைஸை வந்து அதனுடைய எர்னிங்ஸால் வகுத்தோம்னாக்கா, அது வருமானத்தால் வ வகுத்தோம்னாக்கா நமக்கு இருபத்தொன்று புள்ளி ஏழு கிடைக்குது. புக் வேல்யூ பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பத்தாறு புள்ளி ஏழாக இருக்குது. என்னோட டிவிடெண்ட் ஈல்டு பார்த்தீங்கன்னாக்கா நூ நாலு புள்ளி பத்து சதவீதம், அதாவது நூறு ரூபாய் முதலீடு இந்த நிறுவனத்தை முதலீடு செஞ்சாக்க நாலு ரூபா பத்து பைசா வருட டிவிடெண்டாக கொடுத்துட்றாங்க. ரிட்டர்ன் ஆஃப் ஆர்ஓசி பார்க்கும்போது, ரிட்டர்ன் ஆஃப் கேபிட்டல் எம்ப்ளாய்டு பார்க்கும்போது அதாவது முப்பத்தாறு சதவீதம் வளர்ச்சி இருக்குது. ரிட்டர்ன் ஆஃப் ஈக்விட்டி, அதாவது இந்த நிறுவனமானது எவ்வளோ ஈக்விட்டி வளர்ச்சி பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தேழு புள்ளி மூணு சதவீதம் வளர்ச்சி கொண்டுள்ளது. பேஸ் வேல்யூ பார்க்கும்போது முகமதிப்பு வந்து பேஸ் வேல்யூ முகமதிப்பு பத் ஒரு ஒன்றாக இருக்குது. இபிஎஸ் இபிஎஸ்னாக்க எர்னிங் பர் ஷேர், அதாவது இவங்க ஆண்டு வருமானம் பா பார்க்கும்போது இருபத்தெட்டு ரூபாய் இருக்குது. ப்ரைஸ் டு புக் வேல்யூ, அதாவது அதனுடைய ப்ரைஸை வந்து புக் வேல்யூ வகுத்தாக்க நமக்கு ஆறு புள்ளி ஒன்று ஏழாக இருக்குது. டெப்ட் ஈக்விட்டி வந்து ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன் பர்சன்டாக இருக்குது. டெப்ட் எவ்வளோனாக்க தோராயமாக அதாவது முந்நூற்றி அறுபத்தி மூணு கோடியாக இருக்குது. இண்டஸ்ட்ரி பிஇ பார்க்கும்போது நாற்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சாக இருக்குது. அதாவது இண்டஸ்ட்ரி பியோட இது வந்து பி வந்து குறைவாக இருக்குது. சேல்ஸ் குரோத் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பது புள்ளி பத்து சதவீதமாக இருக்குது. Return of over one year பார்த்தீங்கன்னாக்கா மைனஸ் இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம், அதாவது ஒன் இயரில் வந்து இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் வந்து குறைஞ்சி ப்ரைஸ் வந்து குறைஞ்சிருக்குது. Return of of three years பார்க்கும்போது நாலு புள்ளி அஞ்சு ச நாலு புள்ளி அஞ்சு ரெண்டு சதவீதம் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. Return of over five years பார்க்கும்போது வளர்ச்சி பார்த்தீங்கன்னா பதினொன்று புள்ளி எட்டு சதவீதமாக வளர்ச்சி இருக்குது. சேல்ஸ் க்ரோத் பார்த்தீங்கன்னாக்கா த்ரீ இயர்ஸில் ஏழு புள்ளி நாலு ஒம்பது சதவீதமாக இருக்குது. சேல்ஸ் க்ரோத் ஃபைவ் இயர்ஸ் பார்க்கும்போது எட்டு புள்ளி எட்டு ஒன்று சதவீதமாக இருக்குது. ப்ராஃபிட் வர்சஸ் த்ரீ இயர்ஸ் பார்க்கும்போது ஒம்பது புள்ளி ஒன்று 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 சதவீதமாக இருக்குது. ப்ராஃபிட் ஃபைவ் இயர்ஸ் பார்க்கும்போது அஞ்சு புள்ளி நாலு சதவீதம் இருக்குது. இதனுடைய பிசிஎஃப் ப்ரீவியஸ் பார்க்கும்போது பதிமூணாயிரத்தி பதிமூணாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி நாலு கோடியாக இருக்குது. இன்னும் அட்வான்டேஜ் அட்வான்டேஜ் பார்க்கலாம். அட்வான்டேஜ்னாக்கா சாதகம் பார்த்தீங்கன்னாக்கா கம்பெனி ஆல்மோஸ்ட் வந்து டெட் ஃப்ரீயாக இருக்குது. ஸ்டாக் வந்து முக்கியமாக நல்ல ஒரு டிவிடெண்ட் தராங்க. எவ்வளோனாக்க நாலு புள்ளி பத்து சதவீதம் வந்து, அதாவது நூறு ரூபாய்க்கு நான் இந்த இந்த கம்பெனி முதலீடு செஞ்சாக்க நமக்கு நாலு ரூபா பத்து பைசா வந்து டிவிடெண்டாக கொடுத்துட்றாங்க. நல்லா குட் ரிட்டர்ன் கொடுக்குது. அதே மாதிரி இது வந்து ரிட்டர்ன் ஆஃப் ஈக்விட்டி பார்த்தீங்கன்னா இருபத்தி இருபத்தெட்டு புள்ளி ஜீரோ சதவீதமாக இருக்குது. நல்ல ஹெல்த்தியாக இருக்குது. எவ்வளோ பார்த்தீங்கன்னாக்கா ஹெல்த்தி டிவிடெண்ட் பே அவுட் வந்து எழுபத்தெட்டு, அதாவது என்னோடய வருமானத்தில் எழுபத்தெட்டு புள்ளி ஆறு சதவீதம் வந்து நமக்கு வந்து டிவிடெண்டாக கொடுத்துட்றாங்க. டிஸ்அட்வான்டேஜ் இதனுடைய டிஸ்அட்வான்டேஜ் பார்க்கும்போது பஸ் பாதகமான பா பார்த்தீங்கன்னாக்கா கம்பெனி வந்து போர் சேல்ஸ் குரோத் இருக்குது. அதாவது எட்டு புள்ளி எட்டு ஒரு சதவீதம் வந்து பாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் வளர்ச்சி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. எர்னிங்ஸ் பார்க்கும்போது எர்னிங்ஸ் இன்கம் எவ்வளோனாக்கா பதினேழு பதினேழு பதினேழாயிரத்தி அறுநூற்றி எண்பது கோடியாக இருக்குது. முக்கியமாக என்னுடைய ஃபாஸ்ட் டிவிடெண்ட் பார்த்தீங்கன்னாக்கா பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மேல பார்த்தீங்கன்னாக்கா ஏழு புள்ளி எண்பத்தஞ்சு சத எண்பத்தஞ்சு ரூபாய் கொடுத்துருக்காங்க. அதே ஃபைனான்ஸ் ஃபைனல் டிவிடெண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பிப்ரவரியில் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு ஆறு ரூபா ஐம்பது காசு கொடுத்துருக்காங்க. அதே இன்ட்ர இன்னொரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி ஃபினான்சியல் இருபத்தஞ்சி, ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இரு பார்க்கும்போது ஜூன் ஜூனில் ஏழு ஐம்பது காசு கொடுத்துருக்காங்க. அதே ஃபினான்சியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிப்ரவரியில் ஜீரோ பிப்ரவரி எட்டாம் தேதி ஆறு ரூபா இருபத்தஞ்சி காசு கொடுத்துருக்காங்க இன்டர்ன் டிவிடெண்டாக. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மேவில் பார்த்தீங்கன்னாக்கா முப்பதில் ஆறு ரூபாய் எழுபத்தஞ்சி காசு டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. ஃபைனல் டிவிடெண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மே முப்பதில் ஏழு ரெண்டு ரூபாய் எழுபத்தஞ்சி காசு கொடுத்துருக்காங்க. ஸ்பெஷல் ஸ்பெஷலாக வந்து ஃபினான்சியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பிப்ரவரி பாஞ்சில் ஆறு ரூபாய் டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க இன்டம் டிவிடெண்டாக. அதே ஃபினான்சியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தீங்கன்னாக்கா பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ தராங்கனாக்கா மே இருபத்தாறு ஆறு ரூபாய் இருபத்தஞ்சி காசு தராங்க. இது வரிசை நீங்கள் பார்க்கலாம். அடுத்து இந்த மாதிரி பயனுள்ள பங்கு சந்தை தகவல்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணுன்னாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. Money vikatan சேனலை லைக் மட்டும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு. இந்த இந்த தகவலானது வந்து ஒரு எஜுகேஷன் பர்பஸாக மட்டுமே வழங்கப்படுகிறது. இதை வந்து யாரும் விற்கவோ வாங்கவோ பரிந்துரைப்பதில்லை. நன்றி.